அன்பு உறவுகளுக்கு வணக்கம். சமீபத்தில் THAILAND ட்ரிப்பு போகிற வாய்ப்பு கிடச்சிச்சு. இப்போ இதுக்கு முந்தின எபிசோடில் நான் அதை பற்றி ஒரு ஸ்டோரி போட்டிருக்கேன். இப்போ வந்து பொதுவாக அதர் ஸ்டேட்ஸுக்கோ அல்லது கண்ட்ரீஸுக்கோ போனோம்னா அங்கே வந்து நமக்கு மெயினாக வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும். இதை வந்து நம்ம கொஞ்சம் இங்கிலீஷ் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை வச்சு சமாளிச்சிக்கலாம். செகண்ட் இஷ்யூ என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ஃபுட்டுன்னு வரும்போது எப்படியும் அவங்க சாப்பாட்டுக்கும் நம்ம சாப்பாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்போ வந்து THAILAND-ஐ பொறுத்த மட்டும் இது வந்து லைக்கு சைனீஸ் ஃபுட்டு, அதாவது வெஜ்ஜுனாலும் சரி நான்வெஜ்ஜுனாலும் சரி எல்லாமே ஹாஃப் பாயில் அல்லது 50 to ஒரு 75% தான் பாயில் பண்ணுறாங்க. இதில் நம்ம ஃபுட்டு மாதிரி இருந்தது வந்து ஸ்டிக்கி ரைஸு. இந்த ஸ்டிக்கி ரைஸுங்கிறது வந்து எங்கள் அம்மா அடிக்கடி முன்னால் பண்ணி தந்திருக்காங்க. நாங்களும் வீடுகளில் அடிக்கடி நாங்கள் இதை செய்து சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். THAILAND-இல் இதை வந்து என்ன மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இருந்தாலும் நம்ம ஸ்டைலில் இது பண்ணுறது வந்து அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு ஆளாக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப்பு. இது வந்து வெள்ளை பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இந்த பிரியாணிக்கு வைக்கிறதுக்காண்டி இந்த கிச்சடி சம்பான்னு சொல்லுவாங்க, அந்த அரிசி கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா குழையணும் அந்த அரிசி. அதுக்காக இதை வந்து ஒரு 2 டைம் நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். அப்புறம் இதுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய், அப்புறம் ஒரு 1/4 கப்பு டைமண்ட் கல்கண்டு, ஒரு 2 ஸ்பூனு நெய், அப்புறம் கொஞ்சம் உப்பு, அப்புறம் ஒரு வாழைப்பழம். இதுதான் தேவை. இப்போ இதை என்ன செய்யணுன்னா இந்த தேங்காவை நல்லா துருவியோ அல்லது கட் பண்ணியோ என்ன பண்ணணும், கட்டியாக பால் எடுக்கணும். இதை மொதல் பாலை வந்து தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ரெண்டாவது மூணாவது அந்த எடுக்கிற பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அந்த பாலில் வந்து ஒரு 3 கப்பு எடுத்து வச்சுக்கிடணும். ஒரு கப் அரிசிக்கு 3 கப்பு தேங்காய் பால். அப்புறம் இந்த வாழைப்பழத்தை என்ன செய்யணும், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ என்ன செய்யணும், குக்கரில் இந்த அரிசியை போட்டு இந்த தேங்காய் பாலையும் ஊற்றி அது கூட இந்த டைமண்ட் கல்கண்டு, உப்பு, நெய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ்வில் ஏற்ற வேண்டியதான். நல்லா கொதித்து வெந்து இந்த பதத்துக்கு வரும்போது நல்லா அடி வரைக்கும் கிளறி பிடிச்சிராம நல்லா கிளறி அதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடணும். இப்போ வந்து THAILAND-ஐ பொறுத்த மட்டும் பொதுவாக வந்து வெஜ்ஜுனாலும் சரி நான்வெஜ்ஜுனாலும் சரி ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றாங்க. அல்லது என்ன பண்ணுறாங்க, இதை தண்ணியில் நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டு வேக வச்சு அதில் ஏதோ மசாலா அல்லது நூடுல்ஸு இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு ஜூஸியாக சாப்பிட்றாங்க. அல்லது என்ன பண்ணுறாங்க, நல்லா கம்பியில் அதை குத்திக்கிட்டு அதில் கொஞ்சம் மசாலா தடவிட்டு தணலில் நல்லா சுட்டுட்டு அப்புறம் அதில் இந்த சாஸு கெச்சப்பு இதுகளை அதில் மேலே அப்ளை பண்ணிக்கிட்டு அப்படி சாப்பிட்றாங்க. பொரித்து, அதாவது எண்ணெயில் நிறைய எண்ணெயில் பொரித்து நிறைய மசாலா போட்டு பொரித்து அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி தெரியலை. உப்பு காரம் புளி எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. முதல்ல நம்ம சாப்பிட போகும்போது பக்கத்தில் ஒரு பவுலில் என்ன செய்கிறாங்க, காஞ்ச மிளகா தூள் அதை வச்சுருக்காங்க. அப்புறம் முழு பச்சை மிளகாவை இந்த வினிகர் உப்பு இதெல்லாம் போட்டு ஊற வச்சு அதை வச்சுருக்காங்க. நமக்கு தேவைன்னா அந்த மிளகா பொடியை சேர்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா பச்சை மிளகாவை எடுத்து கடிச்சிக்கலாம். அப்புறம் ஒரு இடத்துல வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து ஒரு க்ரீன் சட்னி மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. தெரியாமல் அந்த சட்னியை எடுத்து சாப்பிட்டுட்டோம். அது அப்படி ஒரு காரம். அந்த காரம் நம்ம இது வரைக்கும் சாப்பிட்ருக்கவே மாட்டோம். ஓகே, இப்போ ரைஸ் வெந்திருக்கும். இதை எடுத்து என்ன செய்யணும்னா, நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா அப்படியே கிளறி மசிய விட்டுக்கிறணும். இப்போ இதை எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறதுன்னா, ஒரு பவுலில் இந்த ரைஸு, ஒரு பவுலில் இந்த கட்டியான அந்த தேங்காய் பால், அப்புறம் ஒரு பவுலில் இந்த பனானா, இதை எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து இதை எப்படி சாப்பிட்றதுன்னா, இந்த ரைஸை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதில் இந்த தேங்காய் பாலை அப்படியே ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு அதில் இந்த பழத்தையும் எடுத்து வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எங்கள் வீடுகளில் வந்து பொதுவாக இந்த பனானா சேர்த்து சாப்பிடுவோம். ஆனால் தாய்லாந்தில் வந்து மாம்பழத்தை கட் பண்ணி வச்சு சாப்பாடு வச்சுருந்தாங்க. இதுக்கு பேரே வந்து மேங்கோ ஸ்டிக்கி ரைஸு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம இதை வீடுகளில் ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர யார் வேணாலும் சாப்பிட்லாம். எனி டைம் சாப்பிட்லாம். நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான mango or banana sticky rice ready. Thailand special food try பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.